அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அத்திப்பழங்கள் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். அதை நம்ம ஆசையாக எடுத்து சாப்பிட்றதுக்கு பிச்சு பார்த்தா உள்ள எறும்பும் புழுக்களும் இருக்கும். அதை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. இதை தான் பழமொழியாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சில மனிதர்களை பார்க்குறதுக்கு வெளி தோற்றத்தில் அழகாக இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புழு போன்ற அருவருக்கத்தக்க சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருக்கும். இப்படி நம்ம இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அத்தி மரத்துக்கு கீழே பழம் பழுத்திருக்க காலங்களில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வீசும். அந்த பழத்தை அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம் போல அப்படின்ற ஒரு வசீகரமான ஒரு வாசனை இருக்கும். ஆனால் அந்த பழங்களுக்குள்ளே பார்த்தா அருவருப்பான காரியங்கள் இருக்கும். மனிதர்கள் இப்படி தான் வெளி தோற்றத்துக்கு தங்களை அலங்கரிச்சுக்குவாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய எலும்புகள் இருக்கிற மாதிரி, கல்லறைக்குள்ளே இறந்தவர்களுடைய எலும்புகள் இருக்கிற மாதிரி இருப்பாங்களாம். அப்படி இல்லாமல் நம்ம எப்படி வெளி தோற்றத்தில் அழகாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை காமிச்சுக்கிறோமோ அதே மாதிரி உள்ளேயும் நம்ம அழகானவர்களாக இருக்கணும். அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா உள்ளே இருந்து நல்ல சிந்தனைகள் வரணும். பொறாமைகள் வரக்கூடாது, எரிச்சல்கள் வரக்கூடாது, மற்றவங்களுக்கு கேடு நினைக்கக்கூடாது. இதுதான் உள்ளே இருக்கிற அழகு. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அத்திப்பழங்கள் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். அதை நம்ம ஆசையாக எடுத்து சாப்பிட்றதுக்கு பிச்சு பார்த்தா உள்ள எறும்பும் புழுக்களும் இருக்கும். அதை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. இதை தான் பழமொழியாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சில மனிதர்களை பார்க்குறதுக்கு வெளி தோற்றத்தில் அழகாக இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புழு போன்ற அருவருக்கத்தக்க சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருக்கும். இப்படி நம்ம இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அத்தி மரத்துக்கு கீழே பழம் பழுத்திருக்க காலங்களில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வீசும். அந்த பழத்தை அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம் போல அப்படின்ற ஒரு வசீகரமான ஒரு வாசனை இருக்கும். ஆனால் அந்த பழங்களுக்குள்ளே பார்த்தா அருவருப்பான காரியங்கள் இருக்கும். மனிதர்கள் இப்படி தான் வெளி தோற்றத்துக்கு தங்களை அலங்கரிச்சுக்குவாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய எலும்புகள் இருக்கிற மாதிரி, கல்லறைக்குள்ள இறந்தவர்களுடைய எலும்புகள் இருக்கிற மாதிரி இருப்பாங்களாம். அப்படி இல்லாமல் நம்ம எப்படி வெளி தோற்றத்தில் அழகாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை காமிச்சுக்கிறோமோ அதே மாதிரி உள்ளேயும் நம்ம அழகானவர்களாக இருக்கணும். அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா உள்ளே இருந்து நல்ல சிந்தனைகள் வரணும். பொறாமைகள் வரக்கூடாது, எரிச்சல்கள் வரக்கூடாது, மற்றவங்களுக்கு கேடு நினைக்கக்கூடாது. இதுதான் உள்ளே இருக்கிற அழகு. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அத்திப்பழங்கள் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். அதை நம்ம ஆசையாக எடுத்து சாப்பிட்றதுக்கு பிச்சு பார்த்தா உள்ள எறும்பும் புழுக்களும் இருக்கும். அதை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. இதை தான் பழமொழியாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சில மனிதர்களை பார்க்குறதுக்கு வெளி தோற்றத்தில் அழகாக இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புழு போன்ற அருவருக்கத்தக்க சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருக்கும். இப்படி நம்ம இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அத்தி மரத்துக்கு கீழே பழம் பழுத்திருக்க காலங்களில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வீசும். அந்த பழத்தை அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம் போல அப்படின்ற ஒரு வசீகரமான ஒரு வாசனை இருக்கும். ஆனால் அந்த பழங்களுக்குள்ளே பார்த்தா அருவருப்பான காரியங்கள் இருக்கும். மனிதர்கள் இப்படி தான் வெளி தோற்றத்துக்கு தங்களை அலங்கரிச்சுக்குவாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய எலும்புகள் இருக்கிற மாதிரி, கல்லறைக்குள்ளே இறந்தவர்களுடைய எலும்புகள் இருக்கிற மாதிரி இருப்பாங்களாம். அப்படி இல்லாமல் நம்ம எப்படி வெளி தோற்றத்தில் அழகாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை காமிச்சுக்கிறோமோ அதே மாதிரி உள்ளேயும் நம்ம அழகானவர்களாக இருக்கணும். அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா உள்ளே இருந்து நல்ல சிந்தனைகள் வரணும். பொறாமைகள் வரக்கூடாது, எரிச்சல்கள் வரக்கூடாது, மற்றவங்களுக்கு கேடு நினைக்கக்கூடாது. இதுதான் உள்ளே இருக்கிற அழகு.